YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கேட்ட நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி புதன். இந்த நட்சத்திரக்காரர்கள் பிறக்கும்போது புதனுடைய திசையில் தான் பிறக்கிறாங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா 8லேருந்து 9 வருஷம் வரைக்கும் பேலன்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த திசை அப்படின்னு பார்த்திங்கன்னா கேதுவுடைய தசை வருது. அது ஒரு 7 வருஷம். அந்த 7 வருஷம் சேர்த்து பார்த்திங்கனாக்கா அது இளமை காலத்திலேயே வந்துடுது. அடுத்ததாக நமக்கு ஆரம்பிக்கிற திசை அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர தசை. புதன் திசையும் கேது திசையும் 15 வயசோடு முடிஞ்சிருது. அதுக்கப்புறமா சுக்கிர தசை ஆரம்பிக்குது. சுக்கிர தசை ஒரு 20 வருஷம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 35 வயசு வரைக்கும் சுக்கிர தசை போய்கிட்டு இருக்கு. சுக்கிர தசை கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா நமக்கு சூரியனோட தசை வருது. அது ஒரு 6 வருஷம். 41 வயசு வரைக்கும் இந்த தசையில் தான் இருக்கும். அந்த 41 வயசுக்கு அப்புறமா அப்படின்னு பார்த்திங்கன்னா சந்திர தசை ஆரம்பிக்கும். சந்திர தசை ஒரு 10 வருஷம். ஸோ 51 வயசு வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த தசைகளில் தான் உங்களுக்கு போய்கிட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திசைகள் நடக்கும்பொழுது என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம வந்து கடந்து வருவோம் அப்படின்றத பற்றியும் பார்த்துடலாம். 15 வயசு வரைக்கும் ஸ்கூல்லாம் போகிற அந்த ஒரு ஏஜ் தான். அடுத்து இளமை காலத்துலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை வந்துடுறதுனால கொஞ்சம் விளையாட்டாகவே போய்கிட்டு இருக்கும். ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். படிப்புலேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் குறையிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து விளையாட்டு விஷயங்களையும் பொழுதுபோக்கு விஷயங்களையும் அதிகமாக ஆர்வம் வந்து கூடுற மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நட்பு வட்டம் கொஞ்சம் பெருசாகிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அந்த சமயத்தில் கேதுவோட புக்தி காலங்கள் வர்ற மாதிரியான சூழ்நிலைகளில் காதல் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. இந்த சுக்கிர தசையிலேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னாக்கா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நடக்க வேண்டிய அத்தனை விஷயமும் தடையில்லாமல் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது சுக்கிர தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே சரிவர கொடுத்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உண்டான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இள வயசுலேயே உங்களுக்கு வேலை கிடைக்கிறது, இல்லை புதுசாக நீங்கள் தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொழில் செய்கிறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சுக்கிரன் நீசமாக இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தாமதங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 35 வயசு வரைக்கும் சுக்கிரன் இருக்குது அப்படின்னும்போது அந்த சுக்கிரன் கட்டத்தில் எப்படி இருக்கார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீசமாக இருக்கிற பட்சத்தில் இல்லை அஸ்தங்கம் ஆகி இருந்தாலோ திருமண வாய்ப்புன்றது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோச்சார சுக்கிரன் வந்து பார்வைப்படும்போது, அதாவது 5, 9, 7 இந்த மாதிரியான நல்ல பார்வைகள் படுற பட்சத்தில் அந்த வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு அந்த குரு பலன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பிப்போம் இல்லையா, அப்படி திருமண வாய்ப்புகள் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் உண்டு. இப்போ வந்து நீசமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தாமதம் ஏற்படுத்தும். அதே மாதிரி குழந்தை பேர்லையும் சின்ன சின்ன தாமதங்கள் அப்படின்ற விஷயங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது வேலை கிடைக்கிறது, வேலை கிடைச்சாலும் சம்பளத்தில் குறைபாடுகள் வர மாதிரியான சூழ்நிலைகள்லாம் தாண்டி வர்றதுக்குண்டான ஒரு நிலைமையை நமக்கு கொடுக்கும். அதாவது எப்பயுமே என்ன திசை நடக்குதோ அதுக்குண்டான திசாநாதன் கட்டத்தில் நல்லபடியாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு அந்த எந்த நெகட்டிவ் பாயிண்ட்டும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்க்கை போகுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகள். இது நீசமாக இருக்க பட்சத்தில் சின்ன சின்ன நெகட்டிவ் வரும். அதுலேயும் மற்ற கிரகங்கள், அதாவது சனியெல்லாம் அமர்வு நல்லபடியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சில விதி பயன்கள் நல்லபடியாக வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இதெல்லாம் சின்ன சின்ன ஹிண்ட்டு தான். இதை வச்சு உங்களுக்கு வந்த நெகட்டிவ் பாயிண்டெல்லாம் வச்சு நீங்கள் சரி செய்யறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட தசை. சூரிய தசைகள் அப்படின்னு வரும்பொழுது நமக்கு வந்து அந்த 6 வருஷம் நல்ல உயர்வான பண்புகள்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம நல்ல அதிகாரிகளோட நட்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்ல பொசிஷனில், அதாவது இப்போது நார்மலாக ஒரு வேலை பார்த்துட்ருக்கோன்னா நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு தொடர்பான விஷயங்கள் சாதகமாகறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திர தசை ரொம்ப முக்கியமான ஒரு தசை அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திர தசை. இந்த சந்திர தசை எதுக்கு இவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நமக்கு நட்சத்திர தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இந்த சந்திரனோட தசை போகுது. சந்திரன் தான் இந்த நட்சத்திரத்துக்கு தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ சந்திர தசையில் என்ன மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம கேட்ட நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல பண்புகள் அப்படின்றது கரெக்டாக இருக்கும். அவங்க விஷயத்தில் அவங்க நேர்கோட்டில் போகிற மாதிரி தான் இருப்பாங்க. வளைஞ்சு நெளிஞ்சு நெளிவு சுழிவாக பேசலாம் இவங்களுக்கு வரவே வராது. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. புதன் அதிபதி அப்படின்ற காரணத்தினால பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டெக்னிக்கலாக பேசுகிற மாதிரியாக இருப்பாங்க. அதே புதன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அஸ்தங்கம் ஆகியிருந்ததுன்னா பேசி மாட்டிக்குவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நமக்கு வில்லங்கம் வர மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறிவு அப்படின்னு எடுக்கும்போது ரொம்ப ஆற்றல் ஜாஸ்தியாக இருக்கும். பிளானிங்லாம் கரெக்டாக பண்ணக்கூடிய நபர்கள் அப்படின்லாம் கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பாருங்கள், அந்த புதன் அப்படின்னு சொன்னாலே இது ஒரு கற்பனை திறன் அதிகமாக இருக்கக்கூடியது, க்ரியேட்டிவிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக வரும். நுணுக்கமான அறிவு அப்படின்னு சொல்லுவோம். இந்த நுணுக்கமான அறிவுகள் அப்படின்றது நல்ல பயன்பாட்டுக்கு கொண்டதாக இருக்கும். அதே மாதிரி இரட்டிப்பு வேலைகள் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது நார்மலாக ஒரு வேலைக்கு போகிற நபர்களாக இருந்தால் கூட சைடில் ஒரு சின்ன பிஸ்னஸாவது செஞ்சே தீருவாங்க. அதாவது ஆரம்பத்தில் செய்யலைன்னா கூட அவங்களோட பின்வரும் நாட்களையாவது சைடில் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உலக நியாயங்கள் தெரிஞ்சுக்கிறதுலலாம் ரொம்ப விருப்பம் இருக்கும். எல்லாம் நியூஸ் படிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஃபுல்லாக கேதர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஞாபக சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். கேட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே சொந்த உழைப்பால் முன்னுக்கு வரக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ப்ரீவியஸில் என்ன கஷ்டங்கள்லாம் பட்டிருந்தாலும் கூட அவங்களோட கரெக்டான செட்டில் ஆகிற வயசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, 45லேருந்து 50க்குள்ளே ரொம்ப நல்லா செட்டில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். இப்போ நம்ம நட்சத்திர தோஷம் பற்றி பார்த்துடலாம். கேட்ட நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திரன் தான் வந்து நமக்கு தோஷப்படுது. சந்திரன் தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் கேட்ட, அதாவது விருச்சிக ராசியில் சந்திரன் நீசமாகவும் இருக்குது. இதனுடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் மனோகாரகன், அதாவது மனசு அப்படின்னு சொல்லலாம், மூலகாரகன்னு சொல்லலாம். இது எப்படி யோசிக்கும் அப்படின்னா, நமக்கு எப்பயுமே நெகட்டிவான தாட்ஸ் நிறைய ஜாஸ்தியாக வரும். இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரியாக நம்ம திங்க் பண்ணுவோம் இல்லையா? இந்த மாதிரி குணாதிசயங்கள்லாம் அதிகமாகவே இருக்கும். அறிவு சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் அதெல்லாம் டாப்பில் இருந்தாலும் கூட மனசு இரட்டிப்பு மனசாக இருக்கும். இது செய்யலாமா வேணாமான்னு 2 தடவை யோசிச்சு யோசிச்சு செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். பெண்களோட கருத்து முரண்பாடுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு 10 பேர் இருக்காங்க ஒரு ஆஃபீஸ்லன்னு வச்சுக்கிட்டா கூட எல்லாரோட நல்லாயிருக்கும், ஒரு சிலரோட மட்டும் நமக்கு ஒத்து போகவே போகாது. அது பர்டிகுலராக பெண்களோட தான் நமக்கு வந்து கருத்து முரண்பாடுகள் வரும். ஏதோ ஒரு சர்ச்சை அப்படிங்களாம், அவங்க நம்மளை அதிகாரம் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அவங்க நம்மளை அதிகாரம் பண்ணுற மாதிரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க பேசுகிறது நமக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு சங்கடமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்கக்கிட்ட இருந்து விலகி இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வரும். ஸோ இந்த பெண்களோட கருத்து முரண்பாடுகள்னு சொன்னது வேலையில் மட்டும் கிடையாது, குடும்பத்தில் உள்ள பெண்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாரோடையா இருந்தாலும் அவங்கக்கிட்ட மட்டும் ஏதோ ஒரு சிடு சிடுன்னு இருக்கிற மாதிரியோ ஒரு வெறுப்பு தன்மையெல்லாம் வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். இது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்திரதோஷம் தான் இதுக்கு உண்டான காரணம். இது சரி பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே ஜீரோவில் கொண்டு வர முடியாது. நீங்கள் டெய்லி பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் தோஷ நிவர்த்திகளை கொண்டு வரும். ஸோ ஃபாலோ பண்ணுறது அப்படின்றத தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். வெண்மையான ஆடைகளை பயன்படுத்துங்க, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வெள்ளை கலரை யூஸ் பண்ணும்பொழுது சந்திரனுடைய அந்த சாந்தத்தன்மை நமக்கு கிடச்சிரும். ஸோ ரொம்ப பெருசாக நீங்கள் வந்து நெகட்டிவாக யோசிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வராது. முத்து அணியணும். அதாவது சந்திரனுக்கு உண்டான ஒரு ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முத்து, வெண்மையாக இருக்கக்கூடிய முத்து. இந்த முத்தை மோதிரமாகவோ அப்படி இல்லைன்னா ஒரு பெண்டன்ட்டாவோ போட்டுக்கோங்க. இது உங்கள் உடம்புல இருக்கும்பொழுது பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு ஒன்று சேர கொடுக்கும். அதே மாதிரி நெத்திக்கு திருநீர் வச்சுக்கோங்க. திருநீர் வச்சுக்கிட்டு ஆஃபீஸ்க்கெலாம் போக முடியாதுனீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமாவது வச்சுக்கோங்க. இது பல மாற்றங்களை உண்டு பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. வெள்ளை ஆடைகள் பயன்படுத்துங்க. டெய்லி வெள்ளை கலர் போட முடியாதுன்னா ஒரு கர்ச்சீஃப் மாதிரி கிளாத் எடுத்து உங்கள் வாலெட்டில் பர்ஸ்லெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி வெண்மை வந்து உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலை வச்சுக்கோங்க. முக்கியமான ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம் போகும்போது வெள்ளை கலர் பயன்படுத்துனீங்கன்னா எந்த வாக்குவாதங்கள் வராமல் சிரித்த மாதிரி போய் சிரித்த மாதிரி வீட்டுக்கு வரதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்றது நிலவும். சந்திர தரிசனம் நார்மலாக நான் சொல்லக்கூடியது தான். 2 கிரகங்கள் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய கிரகங்கள். ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா சந்திரன் வந்து முழு நிலவாக பார்க்குறது. பௌர்ணமி நாட்களில் அந்த நிலவை பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க, கையெடுத்து கும்பிடுங்க. இது பல நன்மைகள் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அதே மாதிரி சிவன் கோவில்களில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு உண்டான அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு மன மாற்றங்கள், நிறைய தாட்ஸ் எல்லாம் மாறுறதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்து தொடர் வழிபாடு. தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கணும். தாரா பலன்கள்லேருந்து ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய சங்கடங்கள்லாம் நம்ம காதுக்கு வரும், அப்புறம் நம்ம கைக்கு வரவே வராது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பெரிய ஆபத்துகள்லாம் நமக்கு வராமல், பெரிய பிரச்சனைகள்லாம் வராமல் ரொம்ப சுமூகமாக வாழ்க்கை போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அனுமன் வழிபாடு செய்யுங்க. அனுமன் வழிபாடு, அதுக்கப்புறம் சிவனுடைய வழிபாடு, இந்த தொடர்ந்து இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கேட்ட நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.